ஹலோ வியூவர்ஸ், இந்த மாவு ஒன்று இருந்தால் போதுங்க, உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் டக்குன்ட்டு ஒரு நியூட்ரிஷியஸ் அண்ட் ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இதுதாங்க கருப்புளுந்து மாவு. இதை வச்சு நான் கருப்புளுந்து ரொட்டியும் கொழுக்கட்டையும் டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷனாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள். ஒரு கப்பு கருப்பு உளுந்து பேனில் மீடியம் ஃப்ளேமில் கைவிடாமல் நல்லா பொரிய வறுத்து எடுத்துக்கலாங்க. கருப்பு உளுந்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நிறைய அயன் சக்தியும் ப்ரோட்டீன்ஸும் கிடைக்குதுங்க. கூடவே ஃப்ளாக்ஸ் சீட் ஒரு கால் கப்பு போட்டுட்டு ஆல்மோஸ்ட் நம்ம உளுந்து ஆஃப் பண்ணுற டைமில் போட்டுட்டு ஃப்ளாக்ஸ் சீட் நல்லா இது மாதிரி பட்டப்பட்டான்னு வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளாக்ஸ் சீட் ஃபர்டிலிட்டிக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க, மெனோபாசல் சிம்டம்ஸை ரெடியூஸ் பண்ணுதுங்க, பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ்க்கு நல்லா சப்போர்ட் பண்ணுதுங்க. இதை நல்லா ரெண்டுத்தையும் பவுட்ரு பண்ணி மிக்சியில் இது மாதிரி நைஸாக எடுத்து வச்சுக்கலாங்க. கூடவே அரை கப்பு அரிசி மாவு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு தனியா பவுடர் 1 டீஸ்பூன் போட்டுட்டு காரத்துக்காக ஒரு 5 காஞ்ச மிளகா, கொஞ்சம் இஞ்சி, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஓமம் ஒரு கால் டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கை அளவு நல்லா கழுவிட்டு போட்டுட்டு இது மாதிரி ட்ரை பவுடராக பண்ணிவிட்டு கூடவே இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொத்தமல்லி, நம்ம திருவி வச்ச கேரட்டும் போட்டுக்கலாம். இப்போது நம்ம விருப்பத்துக்கேற்ற கீரை வகைகளும் கட் பண்ணி போட்டுக்கலாம். பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் நம்ம ஃபேமிலியில் இருந்தால் சோழிக்கீரை நிறைய சேர்த்து அவங்களுக்கு இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்தா நல்லா பால் சுரக்குங்க. எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தெளிச்சுட்டு சப்பாத்தி மாவோட சாஃப்டாக மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. நம்ம ரொட்டி தட்டுறதுக்காக பிளாஸ்டிக் யூஸ் பண்ணலங்க. ஒரு கர்ச்சிஃப், நல்லா துவைச்ச கர்ச்சிஃபை இது மாதிரி பவுலில் தண்ணியில் ஈரம் பண்ணிவிட்டு புழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்தி கல் மேலே போட்டுட்டு ஒரு சப்பாத்தி உருண்டால ஒன்று போட்டுட்டு எவ்வளோ மெலீஸாக உங்களால் தட்ட முடியுமோ அது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இது ஈவன் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஹீட்டுக்கு ஹெல்ப் பண்ணும். தவா காய வச்சுட்டு இந்த கர்ச்சிஃபோட போட்டிங்கன்னா மெதுவாக எடுத்திங்கன்னா இந்த ரொட்டி தவாவில் ஒட்டிக்கும். ஒரு டீஸ்பூன் எண்ணெயே போதுங்க. கொஞ்சம் சென்டர்லேயும் கொஞ்சம் சைட்லேயும் போட்டுட்டு ரெண்டு சைட்லேயும் நல்லா செவக்கிற மாதிரி ரொட்டி சுட்டு எடுத்துட்டா சூப்பர் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரொட்டி உங்களுக்கு ரெடி ஆகிடுதுங்க. இப்போ ரொட்டி வேணான்றவங்க கொழுக்கட்டையும் செய்யலாங்க. நான் கோவா இலையில் ஒரு ஸ்மால் போர்ஷன் ஆஃப் மாவு வச்சுட்டு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொழுக்கட்டையாக எடுத்துக்கினாங்க. இதை ஸ்டீம் பண்ணிட்டா சூப்பர் ஹெல்த்தியான இன்னொரு உளுந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. கோவா இலை வானான்றவங்க வாழை இலையிலையும் போட்டுட்டு செய்யலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சாஃப்டான கருப்பு உளுந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது அமெரிக்கன் கார்ன் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
சூப் பவுல் அளவு கார்ன், வேக வைக்காத கார்ன் தாங்க வேணும். ஒரு 10 பல்லு பூண்டு, 7 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் வடவம், 2 டீஸ்பூன் உளுந்து, ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி. தேங்காய் நம்மளுக்கு கம்மியாக தாங்க வேணும், ஒரு 4 டேபிள் ஸ்பூனுன்ட்டு வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் பெருங்காயம், கல்லுப்பு. கல்லுப்பு டெய்லி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுனால நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும்ன்ட்டு நான் நிறைய பார்த்துருக்கேங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கடாய் ஆன் பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பெருங்காயம் போட்டுட்டு உளுந்து போட்டுட்டு நல்லா உளுந்து கோல்டன் கலராக வந்த உடனே மீதி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் வதக்கிட்டு கார்ன் நல்லா சுருங்கி வர அளவுக்கு வதக்கணுங்க. தேங்காவும் போட்டு வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா நீங்கள் வெளியவே வச்சிங்கனாலும் இந்த சட்னி கெடாது. எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது மாதிரி சட்னி ரெடி பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டியான அமெரிக்கன் கார்ன் சட்னி உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த 2 ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் ஹெல்த்தியாக ஆயிடுவீங்க. இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமீடியட்டாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.